The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகர் சுதன். முருகன் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஞாபகம்?
அழகு அழகு.
அழகென்ற சொல்லுக்கு முருகர்னுவாங்க, அது உண்மை.
முருகரோட பித்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் முக வசீகரமான சொல்லும் போதே அழுகுதான் வருது.
இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர் மாவட்டத்துல இருக்க புதுவசூருங்கிற கிராமத்துல இருக்கிற theerthagiri murugan ஆலயத்துலதான் இருக்கும். இந்த முருகன் ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய முருகன் இங்கதான் இருக்காரு. ஆமாங்க, தொண்ணூத்தி ரெண்டு அடியில முருகன் சிலை இங்க அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த எட்டாம் தேதி தான் இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகனை பார்க்க பக்த கோடிகள் கூட்ட கூட்டமா வந்துகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை பத்தியும் அந்த முருகனை பத்தியும் தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வரணும், அதுக்கான ரூட் மேப் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவோட எண்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்க. இந்த ஆலயத்தை பத்தியும் அந்த தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகனை பத்தியும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வீடியோவோட எண்ட்ல உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க கோயிலுக்குள்ள போலாம். theerthagiri murugan நுழைவாயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் நாம உள்ள வந்தோம்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு படிக்கட்டுகள் மேல இருக்கு. இப்படி வந்து நடந்து போறதுக்கான பாதை. இந்த பாதை அப்படின்னு பாத்தீங்கன்னா கார் அப்புறம் பைக் போறதுக்கான பாதை இது. இப்படி போயிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட இந்த சைடு வந்து ரொம்ப தூரம்னு சொல்றாங்க. இந்த படியில ஏறி போறது வந்து ரொம்ப சுலபம்னு சொல்றாங்க. எது கம்ஃபர்டபுளோ அதுக்கேத்த மாதிரி நம்ம போய் முருகனை வழிபடலாம். வாங்க போலாம்.
முருகர் வந்து ஒரு செல்ல புள்ளப்பா, எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசையான புள்ள அவர்.
நானும் ஒரு வருஷமா சஷ்டி விரதம் இருந்து, ஆனா அடுத்த வருஷம் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. கண்டிப்பா முருகனோட அருள் எங்க வீட்டுல இருக்கு.
ஃபைனலா உலகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய முருகப்பெருமானை நாம வந்து வணங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். சந்திச்சிட்டோம். அவர் நம்மளை பார்த்துட்டாரு, நாம அவரை பார்த்துட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறமே மக்கள் கூட்டம் எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆஹ் முருகன் வந்து நேரடியா வானத்திலிருந்து நமக்காக இறங்கி வந்த மாதிரி முருகப்பெருமான் இங்க இருக்காரு அப்படின்னு தான் எல்லாரும் புன்னகைத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஆஹ் மலேசியாவுல உள்ள முருகனா இருக்கட்டும், சேலத்துல உள்ள முருகனா இருக்கட்டும், இங்க உள்ள இவரா இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் அண்ணன் தம்பின்னு தான் சொல்லணும். எப்படி ஒரு தாய் வயிற்றுல இருந்து பிறந்தா அண்ணன் தம்பி இன்னொரு தம்பி அப்படின்னு சொல்றோமோ, ஒரு சிற்பியின் வழியாக இவங்க மூணு பேரும் வந்திருக்காங்க. ஆமா, திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த தியாகராஜன் அப்படிங்கிற சிற்பி தான் இந்த மூன்று முருகப்பெருமானையும் செதுக்கியிருக்காரு. அவருக்கு வந்து எப்படி சொல்றது, முருகனுக்கு வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குன்னா ஒரு சிற்பியால் இந்த அளவுக்கு முடியுமா அப்படின்னு வியக்க வைக்கிற மாதிரி மூன்று முருகன் சிலையும் அவர் தான் செஞ்சிருக்காரு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த சன்னிதானம் வந்து காலையில எட்டு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் செயல்படுது. இங்க வர பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப பரவசத்தோடு இந்த முருகனை பார்த்து ஆர்ப்பரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. இன்னும் பல விஷயங்கள் இந்த முருகப்பெருமான் செய்ய போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி வந்து சிற்பி வந்து நூத்தி நாற்பது அடி, அதுக்கப்புறம் நூத்தி பதினோரு அடி, இப்ப தொண்ணூத்தி இரண்டு அடி, இன்னும் நிறைய முருகப்பெருமான் இது மாதிரி வரணும் அப்படின்னு இங்க வர பக்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க. உலகத்தின் மூன்றாவது மிகப்பெரிய முருகப்பெருமானை எல்லாரும் வழிபட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து வழிபடுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல நீங்க பார்க்க தான் போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர்லேருந்து வரோங்க. இங்கே வந்து கோயில் கும்பாபிஷேகம் அது போல் வந்து தீர்த்தகிரி மலையில் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஞாத்தியம் பண்ணியிருக்காங்க. வரணும் வரணும்னு இன்றைக்கி தான் எங்களுக்கு டைம் கிடைச்சிது. முருகர் எங்களை இன்றைக்கி தான் கூப்பிட்டார். டைம் கிடைச்சதுன்றத விட அவருடைய அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா இங்கே வந்திருக்கிற பக்தரெல்லாம் இவ்வளோ பேர் வர முடியாது.
இல்லைண்ணே,
இவங்க இன்னைக்கு வரணும்னு அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார்.
எங்களை அழைத்தார்.
வந்திருக்கோம். அருமையாக இருக்குது. முருகர் சிலை வந்து வடிவமைச்சது அவ்வளோ அருமை. அழகென்ற சொல்லுக்கு முருகர்னுவாங்க, அது உண்மை.
மூணுமே மூணுமே சரி.
அந்த முருகர் வந்து தரிசனம் பண்ணவங்க யாருமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாங்கள் மலேசியாவில் போய் பார்க்கல, இங்கே பார்த்துட்டோம். மலேசிய முருகர் இவர் தான், இது உண்மை.
என் பேர் வந்து ரவி, சத்துவாச்சாரில் இருக்கிறேன் நான். இந்த கோயில் பழைய காலத்து முன்ன வந்து சின்னதாக இருந்தது. இதில் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இதில் வந்து போய்கின்னு இருந்தாங்க. எல்லாருமே எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணி இதை பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு ஒரு யோசனையில் வந்து இதை கட் கட்டடம் கட்டினாங்க. கட்டடம் கட்டின உடனே அங்கங்கே முருகர் கோயிலை பத்து மலை முருகர் இருக்கிறாரு, சேலத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே ஒன்று சிலை ஒன்று வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணி எல்லாரும் முயற்சி பண்ணி ஏரியா எங்கள் சத்துவாச்சேரி மக்களும் சரி, இங்கே வசூர் மக்களும் சரி, எல்லாருமே நிதி திரட்டி இது கோபுரம் ஒரு முருகர் கோயில் கட்டணும். எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி மக்கள் மக்கள் சேர்ந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கட்டி வச்சிருக்கோம் முருகரை. இன்னைக்கு நல்லா பிரபலமாக வந்து
இப்ப இப்ப உங்க ஊர்ல இப்ப என்ன சொல்றாங்க, உலகத்திலேயே மூணாவது பெரிய சிலை இதுதான், தொண்ணூ அதான் தொண்ணூத்தி ரெண்டு அடி அப்படிங்கிறாங்க.
இப்போதானே கட்டினது அது.
அப்படிங்கும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு உங்க ஊருக்கு இவ்வளவு பெரிய ஒரு முருகர் வந்திருக்காரு அப்படிங்கிறது.
மாமூலாக முருகர் இருந்தது இருந்தது தான் இங்கே மாமூலாக சிலை இருந்தது. இருந்தாலும் வந்து முதல்ல மலேசியாவில் கட்டினாங்க, அப்புறமா சேலத்தில் பெருசாக கட்டினாங்க. சேலத்தில் கட்டிட்டு அப்புறமா வந்து எல்லா ஊர்லேயுமே இருக்குது, நம்ம ஏரியாவில் எதுக்கு இல்லைன்றது எல்லாருடைய நினப்பு, எல்லாருடைய முயற்சி, எல்லாருடைய முயற்சி பண்ணனால இங்கே ஒன்று கட்டணும்னு சொல்லி கட்டி ஆரம்பிச்சோம்.
அண்ணா வணக்கம், எங்க இருந்து வரீங்க?
வணக்கம். நம்ம சென்னையில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வேலூர் தான், இப்போ வந்து சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டோம்.
ஓகே, சரி.
நாங்கள் இங்கே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இது சின்ன கோவில். அது ஆமாம், நம்ம வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரத்னகிரி தான் ஃபேமஸ்ஸு.
ஓ, நீங்க சின்ன பிள்ளைல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க. ஆ ஆ
இப்போ கொஞ்சம் ரீசனாக தான் இந்த கோவில் வந்து சின்னதாக கட்டி இப்போ நல்லா ஃபேமஸ் ஆகிருக்கு. இப்போ முருகர் ஓப்பன் பண்ணதில் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் நாங்கள் முருகர் ஃபேனு ரெண்டு பேருமே.
ஓகே.
முருகருக்கு எங்கே எல்லா கோயிலும் போயிடுறது.
ஆ
அதனால சரி நம்ம இங்கே நம்ம ஊரில் இருந்துட்டு நம்மளே வராமல் இருந்தா எப்படி?
ஓகே,
நம்ம இதோட ரெண்டாவது டைம் வந்துட்டோம் இதோட.
சரி. இந்த theerthagiri முரு முருகன் கோயில் வந்து எவ்வளவு பழமையான கோயில்? ஏன்னா இப்ப சிலை வச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு கூட்டம் வருது. நீங்க உள்ளூர்காரரு, இதை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் வேலூர் பக்கத்துலேருந்து வர்றோங்க. என் பேர் வேலுன்னு, நண்பர் சுரேஷ்னு. இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஐயா ஒரு நடராஜன், வசூர் நடராஜன் அவர் தொழில் அதிபர் இது மூலியமாக சின்னதாக ஆரம்பித்தார். போக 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 இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த கோயில் மெம்பர் ஆச்சு. இப்போ போன ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஐயர் மு தமிழ் கடவுள் முருகர் சிலையை வந்து இந்தியாவில் மூணாவது பெரிய கடை சிலை வச்சு விலை பெரும் பர அளவுக்கு செஞ்சுருக்காப்புல.
வெங்கடேசனா திருப்பதி வெங்கடேசன் முருகருடைய பக்தர் நான். அவர் இல்லாமல் நம்ப இல்லை. அவர் திருப்பதி வந்தேன், இப்போ ரெண்டாவது வந்துக்கிறேன்.
சரிண்ணே, எவ்வளோ வருஷமா இங்க வந்துகிட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஒரு ஆரம்பிச்சதுன்னு வந்து ஆமாம்.
வந்துகிட்டு இருக்கீங்க. எப்படி முன்னாடி எப்படி இருந்துச்சு கோயில், இப்ப எப்படி இருக்கு?
இப்போ நல்லா பிரபலமாயிடுச்சு.
இப்ப தொண்ணூத்தி ரெண்டு அடியில முருகன் சிலை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க? ஏன்னா சிலை வச்சதுக்கு முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்பெல்லாம் ஜனங்க கிடையாது. ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் ஒரு பத்து பேருக்குள்ள வருவாங்க. இப்போ நிறைய காரு பைக்கு வரக்கணும் நடந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல பிரபலம் ஆயிடுச்சு.
ஓகே.
இங்கே எங்கள் அண்ணா ஊருக்கு வந்திருந்தோம், ஆம்பூருக்கு. அங்கே கேள்விப்பட்டோம் அது மாதிரி வேலூரில் ஒரு முருகர் கோயில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பா இதோ இப்போ தான் வந்து போய் பார்த்தோம். சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. முருகர் சிலை சூப்பராக இருந்திருக்கு.
ஓகே, முருகனை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? முருகன் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஞாபகம்?
அழகு. அவர் பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்தது. அது கண்ணு எல்லாமே சூப்பராக இருந்தது. கால் நகம் எல்லாமே அழகாக வடி வச்சிருக்காங்க. சூப்பராக இருந்திருக்கு.
என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வந்தீங்க?
இல்லை, இந்த கோவில் பற்றி ரொம்ப பெருசாக தெரியாது. இப்போ கும்பாபிஷேகம் ஆனதை பார்த்துட்டு தான் சரி இங்கே வேலூருக்கு வ வந்திருந்தோம். சரி அப்படியே கோவில் இங்கேயும் பார்த்துட்டு வரலான்னு வந்தோம். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. முருகர் பார்த்த கண்ணு இப்படி எடுக்கவே முடியல. அவ்வளோ அழகாக சித்தரிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த பெயிண்டிங்லாம் கூட ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா இருக்கு ரொம்ப.
மலேசியால உள்ள முருகரை தான் சொல்லுவாங்க. ஓகே, இப்ப நம் அங்க பார்த்துட்டு அப்படியே வந்து இங்க பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப தத்ரூபமா இருக்கு. ஆனா அவரோட ஃபேஸ் வேற மாதிரி இருக்கு, இவரோட ஃபேஸ் வேற மாதிரி இருக்கு. ஆனா அழகு ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்துட்டு இப்படி கண்ணையே இப்படி எடுக்க முடியாத அளவுக்கு அழகா இருக்காரு முருகர்.
வணக்கம், நான் என் பேர் சாய்ராம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த ஊர் தான் ஆக்சுவலாக, வசூர் தான். நானும் இதே ஊர் தான். கோயிலுக்கு கீழே தான் நான் இருக்கேன். இந்த கோயில் ஒரு நூற்றி ஐம்பது கிட்ட கிட்ட இருக்குது, நூற்றி ஐம்பது வருஷம் கிட்ட இருக்குது. ஆனால் மலேசியா முருகர் கட்ட ஆரம்பிச்சு தொண்ணூற்றி ரெண்டு அடி. அது ஒரு மூணு வருஷமாக இப்போ தான் கட்டிட்டு இருக்காங்க. மூணுலேருந்து நாலு வருஷமாக வந்து கட்டிருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் ஆச்சு. அதனால் அது ஃபேமஸாக எல்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க.
நான் ஆரன்லேருந்து வந்திருக்கோம். இவங்க எல்லோரும் சென்னை திருவேற்காட்டிலேருந்து வந்திருக்காங்க. எல்லோரும் திருவேற்காடு கோயில் தலைவர்ந்து எல்லோரும் அங்கே வந்திருக்கோம். இவங்க முதல் முறையாக வராங்க. நான் வந்து பல முறை இங்கே வந்திருக்கேன். சிறிய கோயிலாக இருந்தது. இந்த புது வசூர், வேலூர் அருகில் உள்ள புது வசூரில் ஊர் பொதுமக்களும் கோயில் தலைவரும் விடாமுயற்சி பண்ணி இந்த தொண்ணூற்றி ரெண்டு அடி முருகரை கொண்டு வர விஷயம் பெரிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சுது. அதே போல் இந்த முருகருடைய பவர் பவர் என்னன்னா தீராத நோய்களை தீர்த்தகிரி, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைப்பார் இந்த முருகர். திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனடி திருமணம், இங்கே வேண்டி போனால் உடனடி திருமணம், திருமண தடை நீங்கும். இந்த தீர்த்தகிரியில் வந்து ஒரு தீர்த்தத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு போனால் உடல் நோய்கள் அத்தனையும் விலக விலகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
theerthagiri murugan கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
ம்
எங்க இருந்து வரீங்க?
நான் வாலாஜாலேருந்து வரேன்.
தமிழ்நா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது மூணாவது முருகர், பெரிய முருகர் சிலை இது தொண்ணூற்றி ரெண்டு அடி. இதுக்கு முன்னாடி மலேசியாவில் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் சேலம், அதுக்கப்புறம் எங்கள் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எங்கள் ஊரில் வந்து பெரிய சிலை வந்திருக்குன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான் அது. ஸோ ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி வந்து இது ரொம்ப சின்ன கோயிலாக வரும், மூலவர் மட்டும் இருந்தது. ஸோ இதனோட வரலாறு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் வந்து ஸோ சம்காரத்துக்கு போயிட்டு வரும்போது, சாரி திருத்தணி போகும்போது சுவாமி வந்து இங்கே தீர்த்தகிரியில் வந்து நிலையாடிச்சிட்டு சுவாமியோட திருப்பாதம் பட்டதாக வந்து வரலாறு சொல்லுது. ஸோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து சின்ன கோயிலாக இருந்தது. இப்போ வந்து ஒரு மூணு மூணாண்டு காலமாக வந்து சுவாமி வந்து திருப்பணி நடைபெற்று இப்போ இந்த வருஷம் வந்து கும்பாபிஷேகம் மிகவும் சீர சிறப்பமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் வந்து thank பண்ணிக்கலாம். ஸோ இது மூணாவது முருகன் கோயில். இதுக்கு அடுத்து முருகன் வந்து தொடர்ந்துனே இருக்கார். அடுத்து திரு திமிரியில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கேயும் போய் பார்க்கலாம்.
என் பேர் லக்ஷ்மி. நான் குடியாத்தத்துலேருந்து வரேன். நான் ஆசிரியராக இருக்கேன். இந்த இடம் வந்து புதுமையாக இருந்தது. இந்த கோயில் புது புதுமையாக இருக்குது. மலை மேலே ஏறி வரும்போது ரொம்ப அந்த காற்று ரொம்ப சில்லுன்னு வந்து எங்கள் மேலே பட்டது. முருகர் அதே போல் அழகான முருகராக இருக்கார். குழந்தை வடிவத்தில் இருக்கார் முருகர். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எங்கெங்கேயோ போய் பார்த்தாலும் நம்ம ஊரில் பார்க்கறது ரொம்ப ரொம்ப புதுமையாக இருக்குது. அதுவும் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறது ரொம்ப புதுமையாக இருக்குது.
எப்போதுமே முருகனை வந்து நம்ம ஒரு ஒரு மீடியமான சைஸ்ல தான் பார்த்துருக்கோம், சின்ன சைஸ் பாலமுருகனா தான் பார்த்திருக்கோம்.
சின்ன சைஸில்
இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட முருகனை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு முதல் பார்வை முருகன்? உங்க முருகன் மேல உங்களை
எங்களை அப்படியே கவர்ந்தது. முருகனை பார்த்துமே கவர்ந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துனே இருக்கலாமான இந்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. முருகர் அழகாக இருக்குது. மன நிம்மதி, முருகரை வணங்கும் போது மன நிம்மதி தரும். அதனால் அந்த முருகரை கடவுள் வந்து எல்லாமே நல்ல எல்லாருக்கும் நல்லது செய்வார். அதை குழந்தை வடிவில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கார்.
என்னோட பேர் பவானி. நாங்கள் கோவிந்தரெட்டிப்பாளையத்துலேருந்து வரோம். நாங்கள் வெள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறோம். இப்போ வெள்ளூர் மாவட்டத்தில் வசூரில் வசூர்ன்ற ஊரில் புதுசாக ஒரு முருகர் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. பார்த்தாவே வந்து கண்டிப்பாக அருள் வரும்னு தெரியும். அதனால எங்கிருந்தோ வந்துங்களா நிறைய பேர் வந்து இங்கே சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. எல்லாருக்கும் இது வந்து அருள் தரும் முருகனாக இருக்கிறாரு. எல்லாரும் வந்து கும்பிட்டுட்டு போங்க. நாங்களும் வந்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். மற்றவங்களும் வந்து இவளோட இவரோட அருள் வாங்கணுன்ட்டு நான் கேட்டுக்கிறோம்.
இவரை பார்த்த முதல் நொடி எப்படி இருந்துச்சு இந்த முருகனை பார்த்த? ஏன்னா அங்கேருந்து ஒரு எதிர்பார்ப்போட வந்திருப்பீங்க.
அதாவது வந்து நின்ன உடனே அவர் இப்படி எட்டி பார்க்கும்போது கண்டிப்பா முருகரே வந்து நிக்கிறார் மாதிரி இருந்ததுங்க. சின்னதா பார்த்துருக்கோம், இப்ப இப்படி உசந்து பார்க்கும்போது கண்டிப்பா அவர் அவர் வந்து அருள் இங்க இருக்குன்னு நினைக்கிறேங்க.
சரி, ஓகே. இப்ப முருகன் உங்களோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபர்?
எனக்கு வந்து பன்னெண்டு வருஷமா குழந்தை இல்லைங்க. குழந்தை இல்லாம இவருக்கு வந்து ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. இப்போ குழந்தை இல்லைன்றதுனால நான் நிறைய சாமியை கும்பிட்டேன். ஆனாலும் என்னோட இவங்களோட அக்கா வந்து என்ன சொன்னாங்க, நீ சஷ்டி விரதம் இரு, கண்டிப்பா சஷ்டி விரதம் இருந்தா குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. நானும் ஒரு வருஷமா சஷ்டி விரதம் இருந்து, அது சஷ்டி வருது இல்லையா, கந்த சஷ்டி வருது இல்லைங்களா, அப்போ ஒரு வருஷம் அந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாவும் விரதம் இருந்தேன். ஆனா அடுத்த வருஷம் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. கண்டிப்பா முருகனோட அருள் எங்க வீட்டுல இருக்கு. அவரோட அருளாலதான் என் மகன் எனக்கு கிடைச்சா.
ஓகே, இப்ப முருகன் அப்படின்னு சொன்னா முதல்ல உங்க மனசுக்கு வர்றது என்ன?
என்னோட பொண்ணு மட்டும் தாங்க ஞாபகம் வருது.
என் மகள் ஞாபகம் வரா. எனக்கு கண்ணை மூடினா அவரோட அருள் தான் என்னோட மகளுக்கு காரணம். அதனால சஷ்டியும் என் மகளும் ஒண்ணுதாங்க, முருகரும் எனக்கு ஒண்ணுதான்.
ஓகே, அதோட ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் நீங்க தான் பார்த்துருப்பீங்க.
நாங்கள் யாருமே இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல. ஓகே, நல்லா இதுவாக நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தா எல்லாம் ரொம்ப இதுவாக நல்லா ஃபேமஸ் ஆகி எல்லாருமே எங்கெங்கிட்ட வரேன்றாங்க. ஒடிசா அங்கே எங்கேன்னு வரேன்றாங்க.
ஓகே, இப்ப தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகனை முதல் முதல்ல பார்த்த அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
இது எப்படின்னா சொல்லுறது, இது சொல்ல முடியாத ஒரு ஃபீல் தான் அது. எல்லாருக்குமே எல்லாருமே எங்கெங்கிட்டோ வராங்க அதை பார்க்கறதுக்கோசம். ஏன்னா அவ்வளோ ஃபீல் அது. அப்படியே முருகரையே நம்ம நேரில் பார்க்குற மாதிரி அது ஒரு ஃபீலாக இருந்தது எல்லாருக்குமே.
ஓகே, முருகன் உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமான ஒரு கடவுள்? இவர் இவரோட சக்தி பத்தி சொல்லுங்க. ஏன்னா தொண்ணூத்தி ரெண்டு
ஆனால் இந்த கோயிலில் வந்து தீர்த்தகிரின்னு ஏன் பேர் வந்தாக்கா தண்ணி வத்தாமல் போசாங்க. அதனால தான் காலங்காலமாக தீர்த்தகிரின்னு பேர் வந்து காரணம் தான். தண்ணி இருந்தால் தண்ணி வத்தாது இந்த ஊரில். அதனால தான் தீர்த்தகிரி. நீங்கள் வந்து வேண்டின்னு போனால் கட்டாயம் நடக்கும். வந்து மோஸ்ட்லி எல்லாரும் வேண்டின்னு போவாங்க, நடந்துடும். அதுக்கோசரம் தான் இந்த கோயில் வந்து ஃபேமஸாக இருந்தது.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா என்னென்ன விஷயங்கள்லாம் நிறைவேறி இருக்கு? நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்களா நிறைய பக்தர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்?
எல்லாமே நிறைய வந்து சொல்லிட்டு போவாங்க. நான் இங்கே வந்து இந்த மாதிரி ஆச்சு, இங்கேயே கல்யாணம் பண்ண வேண்டின்னு போவாங்க, இங்கேயே வந்து பண்ணுவாங்க. அதே நடந்துன்னு போயிருந்தோம். நிறைய வந்து வேண்டுவாங்க, அது நடந்துரும். வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி வேண்டணும் நடந்துச்சு, இங்கேயே வந்து கல்யாணம் பண்ணுவாங்க.
இப்ப அந்த கும்பாபிஷேகம் டைம்ல எல்லாம் நீங்க எங்க இங்க இருந்தீங்களா?
ஆ இங்கே இல்லை கும்பாபிஷேகம் அன்னைக்கு ஆனால் ஃபுல்லு.
எப்படி இருந்துச்சு?
அதாவது அதனாலேயே நாங்கள் மூணு நாள் வந்து பார்த்துட்டு போயிட்டோம். அன்னைக்கு எப்படியும் உள்ளே வர முடியாது. ஏன்னா நம்ம மட்டும் இருந்தால் பரவாயில்ல, நம்ம குழந்தைய வச்சுட்டு இருக்கோம். அதாவது ஒரு சில பேர் வந்து வராங்க, குழந்தைய வச்சிருந்தாலும் ஒரு ஏஜ் ஆனால் வந்துடலாம். இப்போ அதிக ஏஜ் இருக்கிறவங்கலாம் வரலாம், சின்ன குழந்தைங்க வச்சுட்டு வர முடியாது. ஃபுல் ரஷ் தான்.
உலகத்திலே மூன்றாவது மிகப்பெரிய முருகர் இவரு.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோன்னே எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப உங்களுக்கே தெரியும் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கும் இல்லை, எல்லாருக்குமே உடம்பு சிலுக்கும். அதாவது நம்ம முருகரை வந்து எப்பவுமே இந்த சின்ன சின்னதாகவே பார்த்துட்டு திடீர்னு பெரிய முருகர் நம்ம ஊர்லயே இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்ல அது ஒரு எக்ஸ்பிரஷன் அதிகமாக இருந்தது பார்த்த உடனே.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் படி ஏறும்போதே கூஸ் பம்ப்ஸ் தாங்க முடியல. ஏன்னா நான் முருகரோட பித்துனே சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் முக வசீகரமான சொல்லும் போதே அழுகுதான் வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் படி எடுத்து வச்ச உடனே எங்களுக்கு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நன்மையோட வந்தோம். அதே மாதிரி நல்லதே நடந்துச்சு. அவர் முதல்ல அவரை வேண்டிட்டு தான் இருந்தோம். அவரை ஃபர்ஸ்ட் வேண்டிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பேபி இல்லை முதல்ல ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு தான் இவர் முருகரை வேண்டினதுக்கு அப்புறம் தான் இவர் கிடைச்சாரு. அதனால அவருக்கு முருகர் பேரே நாங்க வச்சுட்டோம், முகி பாலன் அப்படி சொல்லிட்டு. ஆமா, அதனால எனக்கு முருகன் வந்து அவ்வளோ பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு இஷ்டம் அவருக்கு. குலதெய்வமே இருந்தாலும் இஷ்ட தெய்வமா அவரை மட்டுமே தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆமா, அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்க்கையில, அப்படி அண்ணாந்து பார்க்கையில வானளவுக்கு உயர்ந்திருக்காருன்னு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா அவர் வந்து பாலகனா தான் நம்ம பார்த்திருக்கோம். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு முருகன் அப்படிங்கும் போது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சா? எப்படி?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல. கொஞ்சம் ரொம்ப நான் பார்த்து பார்த்து பூரிச்சுட்டே இருந்தேன். நான் வர கிளம்ப சொன்னாரு, நான் வரவே இல்லை, இங்கேயே இருக்கேன் அந்த அளவுக்கு சொல்லிட்டேன்.
எனக்கு குழந்தை வச்சிருக்கனால அப்படியே கிளம்பிட்டோம். இல்லைன்னா நைட் இங்க ஸ்டே பண்ணிட்டு போயிருப்போம். அந்த அளவுக்கு பக்தியா இருந்தது.
இப்ப முருகன் முருகனாலதான் தம்பி வந்தான் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது முருகன் எந்த சூழ்நிலையில முருகன் உங்க கூட இருந்ததா நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க?
ஐயோ, எல்லா கஷ்டத்துலயுங்க.
ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்?
நான் கண்டிப்பா நான் வந்து ஏதோ நான் நைட் டைம் ரொம்ப பயப்படுவேன். ஒரு நாள் செம்மையான இடி மழை ஊர்ல. இவர் ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டாரு வ- வண்டி ஓட்டணும்னு சொல்லிட்டு. அப்ப நான் முருகா முருகான்னு வேண்டிட்டு இருந்த உடனே என் போன்ல எங்க அம்மா கால் பண்ணோன்னே முருகர் பாட்டு வந்துருச்சு உடனே. நான் இருக்கேன் நீ பயப்படாதுன்ற அளவுக்கு. அதுவும் இல்லாம பஸ் வேகமா போயிட்டு இருக்கு முன்னாடி, நம்ம வண்டியில பின்னாடி போயிட்டு இருப்போம். திடீர்னு ஏதாவது மனசு கவலையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு முருகா அப்படின்னு வேணும்னா முன்னாடி அவரோட படம் போட்டு ஒரு வண்டி போகும். எப்பவுமே அவர் என் கூடயே இருக்கிற மாதிரிதான் எனக்கு தோணுமே. எந்த சூழ்நிலையும் அவர் கைவிட்டது இல்ல. அவர் அருளால இப்ப நாங்க ஒரு நல்ல நிலைமையிலே இருக்கோம்னு தான் சொல்லலாம். முதல்ல இருந்த கஷ்டத்தை விட இப்போ ஒரு அடி என் ஹஸ்பண்டும் சரி இப்போ ஒரு அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அவரோட அருள் தான் முதல்ல. அவர் இல்லாம எதுவுமே நடக்காது.
இந்த முருகரை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது?
ஸோ முருகன் முருகனாலே அழகு தான். ஸோ அது வந்து எவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தேன், என்னோடய பர்சனல் இன்றைக்கி வந்து ஒரு டிப்ரெஷனில் இருந்தேன். ஸோ ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வந்தேன். முருகனை வந்து பார்த்த உடனே ஓரளவுக்கு அப்படியே ஃப்ரீஸ்ஃபுல்லாக இருக்கேன். முருகனாலே அழகு தான். ஸோ சுவாமியோட திருவருள் எல்லாமே நல்லா எல்லாருக்குமே கிட்டும். ஸோ மைண்ட் வந்து ஃப்ரீஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து சுவாமியெல்லாம் வந்து சேவிக்கலாம்.
இவர் தான் மூலவர், பின்னாடி இருக்கிறவர் தான் மூலவர்.
ஆமாம்.
ஓகே. இப்ப இவ்வளவு பெரிய வளர்ச்சியை நீங்க எதிர்பார்த்தீங்களா, இந்த கோயில் இவ்வளவு பெருசா வரும் அப்படின்னு?
இல்லை இல்லை, எதிர்பார்க்காது தான், எதிர்பார்க்காது தான்.
ஆஹ்
இருந்தாலும் அவர் முருகனுக்கு ஒரு சக்தி உண்டு, ஒரு கடவுள்ன்றதுனால இது ஒரு ஆகும்னு. ஆனால் இந்த மாதிரி சிலைலாம் வரும் அப்படின்றது நாங்களே எதிர்பார்க்கல. இந்த வந்து தமிழ்நாடே ஒரு பின்னோக்கி பார்க்குறன்ற மாதிரி உத்து பார்க்குற மாதிரி கொண்டு வந்துக்கிறாருன்னா ரொம்ப அவர் அருள் தான் சொல்லணும்.
இப்ப இந்த இந்த முருகனோட சிறப்புனா எதை சொல்லுவீங்க நீங்க?
முருகனோட சிறப்புனா இந்த உடைய ஹைட்டு, அவருடைய கண் பார்வைடு, அதனால அவர் வித்தியாசமாக கொண்டார்.
ஓகே, முருகன் ஆமா.
எல்லாமே பேசுகிற அளவுக்கு ஆகி போச்சு.
ஆஹ்
பார்க்குறாரு முருகர். யாரு பைபாஸில் போனாலும் பார்க்காத ஆளு கிடையாது. முருகர் பார்க்குறாரு.
இப்ப இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் முன்னாடிக்கு இப்ப எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு?
பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. சிலை திறந்ததுலேருந்து டெவலப் ஆகிடுச்சு.
ம்.
சிலை திறந்ததுல டெவலப் ஆயிடுச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தது இப்போ பத்தாயிரம் பண்ணுறோம். அதே போல் ஆகி.
முருகன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன, உங்களோட லைஃப், பர்சனல் லைஃப்ல முருகன் எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு கடவுள், முக்கியமான கடவுள்?
என் பையன் முருகனால தான் பிறந்தாரு. முருகனுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சு தான் என் பையன் பிறந்தது.
வந்தா
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே முருகன்னா ரொம்ப விருப்பம்தான்.
வருஷம் சித்தூர் போயிடும்.
திருச்செந்தூர் போவோம், வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் போவோம், சஷ்டி விரதம் இருப்போம். அது முருகர் வ லைஃப்பில் அப்படியே ஒருத்தராக இருக்கார் எங்கள் கூட. அந்த அளவுக்கு என் பொண்ணுக்கும் ரொம்ப விருப்பம், முருகர்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சரி வரணும்னு வந் வந்தே பார்க்கணுன்னு வந்தோம் கூட்டிகிட்டு இந்த கோயிலுக்கு.
வந்தோன்னே ஒரு வைப் இருக்கும்ல எப்போதுமே, ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது வரும்போதும் அந்த பூமியை மிதிக்கும் போது நமக்கு ஒரு வைப் இருக்கும். எப்படிப்பட்ட வைப் இங்க இருந்தது?
இல்லை, நான் வரும்போதே எனக்கு உண்மையிலே நேற்று அங்கே கோவிலில் திருவிழா ஆம்பூரில், அது பார்த்துட்டு எங்களுக்கு நைட்டு கொஞ்சம் தலைவலியாக தான் இருந்தது. காலையிலயும் எனக்கு சரியான தலைவலி வரணும்னு கூட கொஞ்சம் அப்படியே பேக் வாங்கின போகலாமா வெயிலாக இருக்கேன்னு. ஆனால் வந்து நிஜமா மேலே போய் கால் வச்சதுமே எதுவுமே தெரியல. எப்படி நம்ம இங்கே வந்தோம், எப்படி வரோம், அவ்வளோ அப்படியே இந்த வெயிலெல்லாம் கூட தெரியல. அப்படியே சுற்றி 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 இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாமான்ற அளவுக்கு ஆசையாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு முருகன். எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கணும்.
முருகர் உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு ஒரு முக்கியமான கடவுள்?
நிறைய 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 அனுபவிச்சிருக்கேன் முருகர்.
ஆ எந்த சுச்சுவே ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை சொல்லலாமா?
நான் முருக பக்தன் தான் ஆரம்பத்துல இருந்தே. இப்போ எங்கள் மருமக பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மாவும் முருக பக்தர். அந்த அம்மா வந்து மாலை போடுறாங்க முருகருக்கு, படிக்கிறாங்க, இப்போ டீச்சராகவும் இருக்காங்க. என் குடும்பத்துக்கு வந்தவங்களும் முருக பக்தராகவே இருக்காங்க. அதை தான் நான் ஏற்றக்கூடிய விஷயம்.
முருக முருகரை உணர்ந்த தருணம்னு ஒண்ணு இருக்கும்ல. நம்ம என்னதான் வந்து விரதம் இருந்தாலும் அவன் நமக்குள்ள வர்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தருணம் எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு சஷ்டிக்கும் வந்து நான் கந்த சஷ்டி ஃபுல்லாவே பாட்டு பாட்டு வச்சுட்டு என்னோட மனசார அவரை பாடுவேன். ஒரு வரி விடாம ஃபுல்லா பாடும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு எழும்போது ஏதோ ஒரு புதுசா இருக்கும். அப்போ அந்த சமயத்துல முருகன் வந்து நம்மளுக்குள்ள வந்திருக்கிறாருன்னு நான் நினைப்பேங்க.
இந்த இந்த முருகன் கோயிலுக்கு நீங்க எப்பயில இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க? நீங்க
இங்கே தான் நாங்கள் இதே ஊர் தானே, சத்துவாச்சேரியில் தான் இருக்கிறோம் நாங்கள்.
ஆஹ்
இது பின்ன ஒரு சின்னதாக இருக்கும்போது வந்து வந்துனுங்கிறோம் பார்த்துங்க.
ஓகே. எவ்வளவு மாறி இருக்கு இந்த இடம்?
இப்போது மாறிடுச்சு. அப்போ திருத்தணி முருக பழனியெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்ததோ இது இப்போ உருவானது தான். இப்போ வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் இது நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குது. இதுக்கு முன்னால் அந்த மாதிரி இல்லை. முதல்ல ஒரு சின்னதாக ஒன்று இருந்தது. இப்போ இம்ப்ரூவ் ஆகி நாலு எல்லா கோயிலும் மாதிரி நம்ம பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தில் அதை மாதிரி ரெடி ஆகிருக்கு.
எப்போதுமே நம்ம முருகருக்கும் நமக்கும் ஒரு பர்சனலா ஒரு உறவு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில முருகர் எவ்வளவு முக்கியமானவர்?
முருகர் வந்து ஒரு செல்ல புள்ளப்பா, எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசையான புள்ள அவர். அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு அழகான புள்ள, பையன் மாதிரி. அதனால் வந்து முருகர்ன்றது எல்லாருக்குமே சகஜம். அது கடவுள்லேயே வந்து முருகர்ன்றது ஒரு ஆசையாக இருக்குது, ஒரு அழகான முருகர். அதனால் எல்லாருமே
உங்க வாழ்க்கையில முருகர் செஞ்ச அற்புதம்னு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? அவர் தான் நடத்தி வச்சாரு அப்படிங்கிறது ஏதாச்சும் இருக்கா?
வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து கடவுள் இல்லைன்னா மனிதருக்கு வந்து எதுவும் இல்லை. அது மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு பவரு, நல்ல ஒரு இது சக்தி வாய்ந்த முருகர் இங்கே இருக்கிறவர்.
அதாவது நான் உள்ளேருந்து, அதாவது ரோட்லேருந்து பார்க்கிங் போகிறது மட்டுமே பத்து நிமிஷம் ஆச்சுண்ணா. செம்ம கூட்டமாக இருந்தது. மேலே ஏறி வரத்துக்கே முடியல. ரொம்ப எல்லாமே பாதி பேர் படியிலே நின்றுருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக, நாங்களே ரொம்ப இது பண்ணி தான் பண்ணோமே. ரொம்ப எங்களுக்கே என்ன இது இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
இந்த தொண்ணூத்தி ரெண்டு அடி முருகன் அப்படிங்கும் போது ஆரம்பிக்கிறதுல இருந்து இப்ப வரைக்கும் கும்பாபிஷேகம் வரைக்கும் இருந்திருக்கீங்க. இதோட இதோட பயணம் எப்படி இருந்துச்சு அந்த முருகனை உருவாக்க?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நடுவில் கொஞ்சம் கொரோனானால பிரேக் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் இதை ஆரம்பித்து போனதுண்ணா. இப்போ ரீசெண்டாக மூணு த்ரீ இயர்ஸாக தான் ஆரம்பித்து கண்டினியூஸாக பண்ணி முடிச்சிட்டாங்க. பிரேக்கே விடாமல் பண்ணாங்க ஒரு டூ இயர்ஸாக.
இப்ப அதோ அதோட ப்ராசஸ்ல நீங்க இருந்தீங்கல்ல, அந்த முருகன் அந்த க செதுக்குனது, அந்த சிலையா அவர் உருவாகிற அந்த இதுல நீங்க இருந்தீங்கல்ல, எப்படி இருந்துச்சு அந்த அந்த ப்ராசஸ்?
எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக என்ன பண்ணாங்க. ஏன்னாக்கா ரொம்பவுமே இது பண்ணி மழை வரும் நடுவில் என்னான்னு டக்குன்னு இறங்கணும், பாறை வழுக்கி விட்டுரும், ரொம்ப ஹையில் வேறு பண்ணது. அது பார்த்து பார்த்து பொறுமையாக தான் பண்ணியிருந்தாங்க.
தீர்த்தகிரி வடிவேலனை, குன்றின் மேல் இருந்த குமரனை, தொண்ணூத்தி இரண்டு அடியில இருந்த அந்த பால முருகனை நாம தரிசிச்சுட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்ல, மக்கள் கருத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். மக்கள் வந்து அவங்களோட கருத்தை சொல்லும் பொழுதும் அந்த பிரம்மாண்டத்தை பத்தி விவரிக்கும் பொழுதும் அப்படி ஆர்ப்பரிச்சு சொன்னாங்க. அவங்களோட ஒவ்வொரு கருத்தையும் இந்த வீடியோல நாங்க ஆழமா பதிவு செஞ்சிருக்கோம். நீங்க அதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இங்க ரூட் எப்படி வருது அப்படின்னு. நான் சென்னையிலேருந்து வந்திருந்தேன். பெங்களூர் போற எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் காலையிலே ஏறிட்டீங்கன்னா ஏறி காட்பாடியில வந்து இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். ஆனா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தீர்த்தகிரிக்கு பதினாறு கிலோமீட்டர், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கனெக்ட் பண்ணா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருது. ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் ஏழாம் நம்பர் பிரைவேட் டவுன் பஸ்ல ஏறினீங்கன்னா இங்க வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. புதுவசூர் இல்ல தீர்த்தகிரி கோயில்னு சொன்னா கூட இங்க வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. ஆ மொத்தத்துல இதான் ரூட் மேப்பு. ஒரே ரூட்டு தான். ட்ரெயின்ல வந்தாலும் பஸ்ல வந்தாலும் ஒரே ரூட்டு தான் இந்த கோயிலுக்கு. ஆக மொத்தத்துல முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும், இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.